பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டம் சட்ட விதிகளுக்கு முரணானது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். தொடர்ந்து அன்புமணி அவர்களுடைய தரப்பிலிருந்து இந்த தீர்மானம் என்னென்ன நிறைவேற்றப்பட்டதாக அறிகிறோம், விவரங்கள் என்ன?
வணக்கம். பாமகவின் அரசியல் தலைமை குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் திரு அன்பு அன்புமணி ராமதாஸ் தலைமையில் சென்னை பனையூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் பொதுச்செயலாளர் திரு வடிவேல் ராவணன், அதே போல பொருளாளர் திலகபாமா உள்ளிட்ட அரசியல் தலைமை குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் என கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். சுமார் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மொத்தமாக எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் மிக பிரதானமாக குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல்பாடுகள் குறித்த அனைத்து அதிகாரங்களும் பொதுக்குழுவால் முறைப்படி தேர்வு செய்யப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பு சட்ட விதி பதினைந்தின் படி பொதுக்குழு, செயற்குழு, அரசியல் தலைமை குழு ஆகியவற்றை பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என இந்த கூட்டு இந்த கூட்டம் நினைவு கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அன்புமணி இந்திய தேர்தல் ஆணையம் தேர்வு செய்யப்பட்டதாகவும், மேலும் அது மட்டுமல்லாமல் வடிவேல் ராவணன், அது மட்டுமல்லாமல் உள்ளிட்ட அரசியல் தலைமை குழு, செயற்குழு, பொதுக்குழு என்கிற பெயரில் நடைபெறும் கூட்டங்கள் அனைத்துமே அமைப்பு மற்றும் சட்ட விதிகளுக்கும் சட்டத்திற்கும் முரணாவை முரணானவையாகவும், ஆகையால் இன்று இன்று காலையில் பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டம் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் மையப்படுத்தி இந்த முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் திமுக அரசை கண்டித்து அன்புமணி ராமதாஸ் தலைமையில் வரும் ஜூலை இருபதாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் உள்ளிட்ட மொத்தம் எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.